எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம கதம்ப சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் எடுத்து பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு மஞ்சள் பொடி சேர்த்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மூணுலேருந்து நாலு விசில் விட்டு இதை எடுத்துடலாங்க. நல்லா குழைவா வெந்துடும். கதம்ப சாம்பாருக்கு காய்கறிகள் உங்களோட விருப்பம். எனக்கு இங்கே கிடைக்கிற காய் எடுத்திருக்கேங்க. கேரட்டு, ஒரு நாலஞ்சு பீன்ஸு, டர்னிப்பு, இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த முருங்கைக்காய், ஃப்ரீசரில் வச்சுருந்தேன் நம்ம மரத்துக்காய், அது அது கூட கத்திரிக்காய் லாஸ்ட்டில் ஆப்ஷனாக வச்சுருக்கேன். இது கூட மாங்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, கட்டாயம் சூப்பராக இருக்கும். தக்காளி, கா காய்கறி எல்லாத்தையும் கழுவிட்டு அதில் இருக்க தோலெல்லாம் லைட்டாக பீல் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டில், டர்னிப்பில் வந்து இருக்கிற மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துக்கிறலாம். நீங்கள் வந்து இதில் நீர் காய்கள் சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சாப்பிடுவீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம், முள்ளங்கி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இதில் எப்படி எப்படி காய்கறிகளை கொடுத்து உள்ளே அடைக்க முடியுமோ எல்லா காய்கறிகளையும் இதில் நம்ம சேர்த்துக்கிறலாம். வேறு வழியே இல்லை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். ஒரு நேரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா காலையில் தோசைக்கு, சாதத்துக்கு, அடுத்து நைட்டு இட்லிக்கு எல்லாத்துக்கும் டாப் டக்கராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடுத்து இதை விடவே மாட்டீங்க. இதை வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸாக வந்து நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து விசில் விட போகிறதில்ல, வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா தாங்க நம்ம இன்றைக்கி அரைக்க போகிறோம் சாம்பாருக்கு. அதில் வந்து ஒரு டீ டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலஞ்சு காஞ்ச மிளகாய் வத்தல், மூணு மிளகாய் வத்தல், ஒரு சில தேங்காய். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு கருவேப்பிலை பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் ஒரு இனுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம சாம்பார் பொடியும் சேர்க்க போகிறோம். அடிஷ்னலாக இதை சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வறுத்து ஆறுனதும் இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே வந்து நம்மளுக்கு பருப்பு வந்து வெந்து வந்திருக்குங்க. மூடி மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஆறட்டும். மிக்சியில் வந்து தண்ணி சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ வாங்க நம்ம வந்து சாம்பார் பண்ண ஆரம்பிக்கலாம். அவ்வளோ சூப்பராக பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த இதில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் இங்கே ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அந்த வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் அதுலேயே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். எனக்கு சின்ன வெங்காயம் இங்கே வாங்கலை, அதில் நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கிட்டேன். வெங்காயம் சேர்த்து இந்த வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கட்டும். ஒரு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி சேர்க்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ இதுலேயே வெங்காயம் வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்மளுக்கு வதங்கி வரட்டும். காய்கறிகள் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த கேரட்டு, அப்புறம் வந்து டர்னிப்பு, முருங்கைக்காய் எல்லா காயுமே இதில் சேர்த்துடலாங்க. நான் வந்து கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தேன். இந்த காயும் எங்கள் நாலு பேத்துக்கு ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது, அதனால் நான் கத்திரிக்காயை விட்டுட்டேன். இப்போ காய்கறியை சேர்த்து ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியில் வந்து ரெண்டு டீஸ்பூன் நல்ல பெரிய டீஸ்பூனாக எடுத்து போட்டுக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், இருந்தாலும் இதையும் நீங்கள் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துட்டு இப்போ இந்த காய்கறிகள் எல்லாம் வேகிறதுக்கு நல்லா ஒரு பெரிய ஜூஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காய்கறிகள் ஒரு எண்பது சதவீதம் வெந்து வரட்டும். பருப்பும் நம்மளுக்கு அந்த சைடில் ரெடியாக இருக்குது. அதே போல் வந்து புளியும் நல்லா ஊற வச்சு அதுவும் ரெடியாக இருக்குது. காய்கறிகளை வெட்டுனிட்டு இதை பண்ணோம் அப்படின்னா பத்து நிமிஷத்தில் அப்படியே வீடே மணக்கும். ஹோட்டல்லேருந்து யாரும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு மணக்கும். நம்பி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். பத்து நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு வச்சோன்னா தக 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 தகன்னு அப்படி வந்து தங்க மாட்டிக்கு நம்ம சாம்பார் கொதிக்குது. இப்போ இந்த கொதிக்கிற சாம்பாரில் புளி தண்ணியை ஊற்றி மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு விட்டுறலாங்க. சைடில் உங்களுக்கு சவுண்டு எதுவும் கேட்டுச்சு அப்படின்னா நான் வெளியில் உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன், காரெல்லாம் போகுது, அதுதான் தடங்களாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் இதில் வந்து வேக வச்சுருந்தா நம்ம பருப்பை வந்து சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் நெய் சேர்ப்பீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருந்தா அந்த சாம்பார் பொடி அதையும் சேர்த்து லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், எடுத்தோடனே சேர்த்துறாதீங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆல்ரெடி வறுத்து தான் வச்சுருக்கோம். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோடனே மல்லி இலை வந்து எவ்வளோ தூரம் உங்கள் நாட்டில் போட முடியுமோ அவ்வளோ தூரம் மல்லி இலை போட்டு, ஆப்ஷனல் நீங்கள் வந்து ஜாகரி போடுறது, அதாவது வெல்லம் போடுறது. இந்த சமயத்தில் பெருங்காய பொடியை வந்து லாஸ்ட்டில் சேருங்க, அப்போ தான் நல்லா மணக்க மணக்க இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.